அண்ணாதுரை சொன்னாரு, சிரிக்கப்படாது இடையில, எனக்கு திருமணம் செய்து வையுங்கள், ஓராண்டிலே அழகிய ஆண்மகவை பெற்றுத் தருகிறேன் என்று சொன்னால் எனக்கு திருமணமே செய்து வைக்காமல் பெரியவர் பக்தவச்சலம் என்னால் குழந்தை பெற்க முடியாதுன்னு சொல்லலாமான்னு அண்ணாதுரை கேட்டார். ஆமா, அண்ணாதுரை குழந்தை உண்டா? இந்த மாதிரி அண்ணாதுரை பேசுனது எழுத்தா போல அந்த கைதட்டின முட்டாள்கள் அவன் தான் திராவிடியன் ஸ்டாக். திராவிடியன் ஸ்டாக்னா என்ன? முட்டாள்கள் கூட்டம். இது H ராஜா சொல்லல, அதே காந்தி திடல்ல 2 வருஷம் கழிச்சு 69ல வந்து ஈவேரா சொல்றார், எனக்கு முட்டா பசங்க தான் வேணும். உடனே எழுத்தாப்புல இருக்கிற எல்லா முட்டா பயலும் கை தட்டுறான். அவர் சமயத்துல கூடவே நாய்க்குட்டியும் கொண்டு வருவார். எனக்கு நாயும் ஒண்ணு நீயும் ஒண்ணுங்கிறாரு, எல்லா நாயும் கை தட்டுறது. அதே திராவிடியன் ஸ்டாக்னா இப்ப என்னன்னு தெரியுதா? ஆனா என்ன ஆச்சு, சும்மா அடிச்சு விட்டார் அண்ணாதுரை, ஆனா ஆட்சிக்கு வந்துட்டார். உடனே பாருங்க, இவங்க தமிழை வச்சு விளையாடுற விளையாட்டு, 3 படி லட்சியம் ஒரு படி நிச்சயம் போச்சா? ஒரு வரியில சொன்ன வாக்குறுதி என்ன ஆயிருச்சு? 3ல 1 குறைஞ்சிருச்சு. 3 படி லட்சியம் ஒரு படி நிச்சயம். சரி, அந்த ஒரு படியாவது இந்த திமுக திருட்டு பசங்க போட்டாங்களா சொல்லுங்க? அன்னிலிருந்து மக்களை ஏமாற்றுவது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாடிக்கை. அதைத்தான் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க நண்பர்களே. அதுக்கப்புறம் இந்த ஆட்சியை பற்றி நேத்திக்கு விக்கிரவாண்டியிலேருந்து வரேன். நேற்று பொதுக்கூட்டம் எங்க? விக்கிரவாண்டி தொகுதியில. விக்கிரவாண்டின்னு உடனே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? விஷச்சாராய சாவு. 68 பேரை கொலை பண்ணின ஆட்சி இந்த ஆட்சிங்கிறேன் நான். Government of murderers. ஆமா, பார்லிமெண்ட்ல கண்டனூர் சிதம்பரம் என்ன சொல்றாரு? We demand, we demand, we demand, we demand, we demand 5 வாட்டி டிமாண்ட் பண்ணாரா? சிதம்பரம் பேசினது கேட்டோமா? அதுல வி டிமாண்ட்ல என்ன ஒரு டிமாண்ட் சொல்றாரு? நீட் தேர்வை ரத்து பண்ண. ஆமா, நீட்டு தேர்வை கொண்டு வந்தது யாரு? 2010ல அந்த பில்ல முன்மொழிஞ்சதை யார் தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நாமக்கல் எம்பி யார் அவரு? காந்தி.
அதுதான் எனக்கு கொஞ்சம் குழப்பம், காந்தி செல்வனா காந்தி ராஜனான்னு. ஏன்னா இப்ப எங்க அக்கா குண்டாசுல போட்டிருந்த ஒரு காந்தி மந்திரியா இருக்கானே, ஐயோ எம்ஆர் காந்தி நம்ம எம்எல்ஏ. இந்த ஒரு ஆள் மந்திரியா இருக்கான் தெரியுமா, அந்த ஆள் பேரும் காந்தி, அதனால குழப்பம். சரி, நமக்கு நாமக்கல்ல சேர்ந்த மத்திய அமைச்சரா இருந்த திமுக காரர் காந்திராஜன் அவர் தான் நீட் மசோதாவே கொண்டு வந்தது. கத்தி எடுக்க கொடுக்கல திமுக காரன், கொலையே பண்ணது திமுக தான். கோ அக்யூஸ்டு இல்ல, நீட்டை பொறுத்த வரைக்கும் மெயின் அக்யூஸ்டே dmk தான், அவங்க கொண்டது தான். சரி, அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. சுப்ரீம் கோர்ட்டுல நீட் வேணும்னு வாதாடியது யாரு? சாட்சா சிதம்பரத்தின் துணைவி திருமதி நளினி சிதம்பரம். நான் கேட்கிறேன், பார்லிமெண்ட்ல பேசுறதுக்கு முன்னாடி உங்க வீட்டுக்கார அம்மா காலடியில உட்கார்ந்து உபதேசம் வாங்கிக்கணும் வந்தாவது சிதம்பரம் பேசியிருக்கணுமா இல்லையா? அந்தமா வாதாடிச்சு. நான் கேட்கிறேன், சிதம்பரம் வக்கீல் தானே, சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புனாலதான் நீட்டு வந்தது, பிஜேபியால இல்ல. மாண்புமிகு பிரதமர் மோடிக்கும் நீட்டுக்கும் சம்பந்தம் உண்டா? கிடையாது. கொண்டு வந்தது காங்கிரஸ் திமுக ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு, அங்கேயும் நீட் வேணும்னு வாதாடியது திருமதி நளினி சிதம்பரம் அவர்கள். அது வந்த பிறகு அதை மாத்தணும்னா என்ன வழி? நம்ம பாராளுமன்ற ஜனநாயகத்தை நேர்மையா மக்கள்கிட்ட கொண்டு போக விரும்புறதுனால கேட்கிறேன். ரிவ்யூ பெட்டிஷன் போடியா? இங்க வழக்கறிஞர் யார் யாரு? வக்கீல் இருக்கீங்களா? இங்க மேடையில இருக்கீங்க. சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு உங்களுக்கு பிடிக்கல, தப்புன்னு நினைக்கிறீங்க, நத்திங் ராங். ஏன்னா நான் லா காலேஜ் படிக்கையில எங்க professor Sundararajan, principal of Bharathidasan university, அவர் சொல்லுவாரு, சுப்ரீம் கோர்ட்டு தான் லாஸ்ட் ரிசார்ட்னு ஏன் சொல்றோம்? சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பு இறுதின்னு நாம சொல்ற காரணம் நியாயம் கிடைத்து விட்டது என்கின்ற காரணத்தால் அல்ல. The dispute has to be stopped somewhere.
எங்கேயோ இந்த சச்சரவுக்கு முடிவு வேணும், அதனால சுப்ரீம் கோர்ட்னு சொல்லிட்டோம். That doesn't mean that justice will be rendered. எங்க லா காலேஜ் ப்ரொஃபசர் எனக்கு சொல்லி கொடுத்தார். அப்போ உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக நீட்டு செயல்பாட்டில் இருக்குன்னா, முதுகெலும்பு இருந்தா, நேர்மை இருந்தா, அறிவு இருந்தா செய்ய வேண்டிய வேலை என்ன? You prefer a review petition. சட்டமன்றத்தில் தீர்மானமா? அது துண்டு சீட்டு. நீங்க துண்டு சீட்டுனாலும் உங்களுக்கு வேற ஞாபகம் வரக்கூடாது. ஏன்னா இந்த நீட் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, அதனால சட்டமன்ற தீர்மானம் is of no use. அதனால சொல்றேன்.
8,33,000 கோடி மொத்த கடன் தமிழ்நாடு. அந்த 8,33,000 கோடியில இந்த 3 வருஷத்துல மட்டும் 3 லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்கிற ஒரு ஆட்சி. இவ்வளவு மோசமான ஆட்சி தொடர்ந்தால் நம்ம அடுத்த தலைமுறை கடன் வலையிலே சிக்கி இருக்கும். தமிழ்நாடு தான் the most indebted state.
மதுரையில நடந்துட்டு இருக்கிற கொலையெல்லாம் என்ன? Murder for gain. 65 சவரன் நகை போட்டிருக்கா பாட்டி, அதுக்காக. நம்ம ஆஸ்பத்திரி என்ன ஒரு சேதுராமன் மீனாட்சி மிஷன், அங்க ஒரு அம்மா வேலை பார்க்கறாங்க, நகைக்காக அந்த அம்மாவை கொன்னுடும். சோ தினந்தோறும் மர்டர் ஃபார் கெயின். அதிமுக செயலாளர், bjpயோட சிவகங்கை மாவட்ட ஊரக அணியினுடைய மாவட்ட தலைவர், எத்தனை பேரா தினந்தோறும்? வெட்கப்பட வேண்டாம். சரி, இதெல்லாம் சொல்லிட்டே வந்தோம்னா பகுஜன் சமாஜ் பார்ட்டியோட மாநில தலைவரை கொன்னுட்டாங்க, ஆம்ஸ்ட்ராங். தினந்தோறும் ஒருத்தனை அந்த கொலைக்காக கைது பண்ணிட்டு இருக்காங்க. சரி, அந்த திருவேங்கடத்தை ஏன் கொன்னீங்க? சரி, நான் சொல்றது சந்தேகம் வலுவா இருக்கா இல்லையா யோசிங்க. அந்த திருவேங்கடங்கிற நபர் போலீஸோட கஸ்டடியில ஜெயில எத்தனை நாளா இருக்காரு? 5 நாளா இருக்காரு. அவரை ஜெயில இருந்து வண்டியில கூட்டிட்டு போனது யாரு? போலீஸ் தானே. ஆமா, அவன் கையில துப்பாக்கியை கொடுத்து கூட்டிட்டு போனீங்களா? என்ன சொல்றீங்க?